இதான் வின் ப்ரெஸ், அந்த ப்ரெஸ்ஸு கடை. இதில் வந்துட்டு அவங்க புக் மட்டும் அடிக்கிறது இல்லாமல் நிறைய கல்யாண லெட்டர்ஸ்லாம் வந்து அடிப்பாங்க. பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்துட்டு உள்ளுக்குள்ளே போக போகிறோம். இதான் நான் சொன்ன சொக்கலிங்க மாமா. எல்லாருக்கும் டாட்டா சொல்லுங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாக்கிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, இப்போ இவ்வளோ நேரம் இதான் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இதான் வந்துட்டு அவங்களோட ஆஃபீஸ். எங்கள் அப்பா வந்துட்டு புக்கு வந்து கையில் வச்சிட்டு இருக்காங்க. விரோதம். இவங்களோட கடை வந்துட்டு எங்கே இருக்குன்னா வடசேரி அங்கே இருக்குல்ல பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் அவங்க கடை இருக்கு. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், ஏன்னா அவங்க புக் அடிச்சிட்டு இருக்காங்க. இதான் நம்மளோட புக்கு, பார்த்துக்கோங்க. இதான் பேக் பேஜ். இந்த பேக் பேஜ்ல இது ஒரு QR கோடுன்னு ஒன்று இருக்கும். கிளியரா தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? இங்க ஒரு QR கோட்ல இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணா இந்த புக்கோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லா வரும். இந்த புக்கோட சம்மரி மாதிரி இங்க கொடுத்துருக்கிறேன். நீங்க புக்கை இது பின்னாடி அப்படியே இது ஃபுல்லா படிச்சுட்டு இந்த புக்கை படிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா இந்த சம்மரி எடுத்து படிக்கலாம். படிச்சுட்டு இந்த புக்கை படிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்க சம்மரி பார்த்து நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். இதான் புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், இதான் புக்கோட பேக் பேஜ், இதான் புக்கோட இன்ட்ரோடக்ஷன். அந்த இரண்டு சிங்கங்களின் கதை, நீயா நானா, விரோதம், M.P.Ayyanar. அதுக்கப்புறம் இந்த புக்கோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஆசிரியர் குறிப்பு, கதை சுருக்கம், டிஸ்க்ளைமர், அதுக்கப்புறம் இந்த காட்சியின் இந்த கதையின் காட்சிகள்லாம் வந்துட்டு நம்ம இதுல வந்து கொடுத்துருக்கோம். இதுல வந்துட்டு நிறைய இந்த பிக்சர்ஸ்லாம் ஆட் பண்ணி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். இதுதான் கவிதைகள் எல்லாமே வந்துட்டு இதுல கொடுத்துருக்கோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த புக்கு இதுக்கு மேல நான் காட்ட விரும்பல. நீங்க சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். நீங்க நேர்ல ஒரு லைப்ரரியிலயோ இல்லைன்னா ஏதோ ஒரு புக் ஃபேர்லயோ நீங்க போய் இந்த புக்கை வந்து படிச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு மேல இந்த புக்கை காணிச்சா ஸ்பாய்லர் மாதிரி ஆயிரும். அதனால வேண்டாம். அதனால அப்படியே மூடி வச்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கு என்னோட ஃபர்ஸ்ட் புக்காக இருக்கிறதுனால நிறைய தமிழ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 1-2 இடத்துல நிறைய தமிழ் இலக்கிய பிழைகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த புக்கை வந்து படிக்கலாம். என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த புக்கை வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷ்னலாட்டு ஒரு குவாலிட்டியாட்டு கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் படித்து பார்த்துட்டு எப்படி இருக்கு.
ஐயனார் அழைக்கிறேன். வெளியே நீ பக்கமா போயிரு, நீ போயிரு. போட்டோ எடுக்க.
பின்னாடி தெளிவா அதில் இருக்கு.
நீங்க ஓபன் கிட்ட கிட்ட தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலி இந்த புக்கை வந்துட்டு இ புக்லேயும் அப்லோட் பண்ணலாம், அதாவது அமேசான் கிண்டில்லையும் அப்லோட் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் சில பல காரணங்களால என்னால் வந்துட்டு அதை வந்து அப்லோட் பண்ண முடியல. கூடிய சீக்கிரத்தில் நான் அமேசான் கிண்டில்லையும் நான் வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, பூர்ண வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
What is wrong with you, man?
Doing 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 ding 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 doing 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 doing.